ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இந்த தீபாவளிக்கு நான் அங்கே எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணேன் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப வளவலலாம் இல்லை, ஒரு 5 மினிட்ஸ்க்கு உள்ளே தான் இருக்குது. ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. தீபாவளி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாகர்கோயிலில் தான் செலிப்ரேட் பண்ணேன். அங்கே வந்து சனிக்கிழமையே நாங்கள் படக்கெலாம் வாங்கிட்டோம். ஸோ சனிக்கிழமையே வந்து தீபாவளி வந்துருச்சு அப்படிங்கிறதுனால ஸ்டார்டிங் அப்படிங்கிற மாதிரி நைட்டு ஒரு 11 மணி தாண்டி தான் இருந்தாலும் படக்கு விட்டாச்சு. அப்போது சனிக்கிழமையே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சண்டே சும்மா இருப்போமா? ஸோ சண்டே வந்து பகலில் ஃபுல்லாக வந்து இருக்க படக்கு எல்லாமே விட்டு கிட்டத்தட்ட பாதி படக்கு வந்து தீபாவளிக்கு முந்தின நாளே வந்து காலி பண்ணியாச்சுன்னு வைங்களேன். ஸோ சூப்பராக வந்து படக்கெலாம் விட்டுருந்தேன். உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருந்தேன். சண்டேவே வந்து எப்படி சேஃப்டியாக விடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தேன். ஸோ படக்கெல்லாம் விட்டு முடிச்சுட்டு ஒரு ஈவினிங்க்கு மேலே வந்து நாங்கள் வெளியில் போனேன். சின்ன சின்ன ஐட்டம்ஸ், ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்குறதுக்காக சும்மா போனேன். அங்கே பார்த்தா ரோடு தெரு எல்லாமே பார்த்திங்கன்னா லைட்டு, டெக்கரேஷன், சாங்கு அது இதுன்னு போட்டு நாகர்கோயில் ஃபுல்லாக திருவிழா மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலி தீபாவளி நாகர்கோவில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபங்க்ஷனு. நம்ம வந்து இந்தியா முழுக்க அப்படியே ஒளியில் ஜொலிக்கும். இப்போ ட்ரோன்லலாம் நிறைய வீடியோஸ் எடுத்திருப்பாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவு நானும் எங்கள் ஊரோட அழகை வந்து கொஞ்சம் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் பாருங்கள், ஓகேவா? அண்ட் வந்து நீங்கள் தீபாவளிக்கு எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணீங்க, என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? நாகர்கோயிலில் வந்து நாங்கள் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம். அப்புறம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா படக்கில் வந்து இதுதான்ட்டு இல்லை, எனக்கு எல்லா டைப்பும் பிடிக்கும். ஆனால் ராத்திரி விடக்கூடியது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பிடிக்கும். அப்புறம் அந்த வானத்தில் போய் வெடிக்கிறது வந்து எனக்கு ஓனாக நம்மளாக வெடிக்கிறதுல வந்து அவ்வளவு ஆசை கிடையாது. ஏன்னா அது மற்றவங்க விட்டு நம்ம கொஞ்சம் தள்ளி இருந்து பார்க்கும்போது தான் அது நல்லாயிருக்கும். வானவில் படக்கு வானத்தில் எல்லாமே பார்க்குறது அது எல்லாமே. அப்புறம் பாருங்கள் நாகர்கோயில் எப்படி அழகாக ஜொலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பாட்டெல்லாம் கேட்டிங்களா? அப்புறமா ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்து நைட்டு வந்து இருந்து மெகந்தி வச்சுட்டு நைட்டு 11:30 12 ஆயிடுச்சு படுக்கிறதுக்கு. காலையிலேயே நல்லெண்ணெய் வச்சு குளித்து ரெடியாகி அப்படியே கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. சுசீந்திரம் கோயிலுக்கு தான் அங்கே போனோம். பாருங்கள் போகிற வழியெலாம் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு. எங்கள் அப்பா குறுக்கு வழியில் ஏதோ ஒரு ரூட்டில் கூப்பிட்டு போனாங்க. அங்கே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு இந்த இடம்லாம். இது வந்து சுசீந்திர தேர். ஸோ இது வந்து ஒரு பெரிய தேர். இதுக்கு ஒரு வரலாறு உண்டு, நான் அப்புறமா சொல்கிறேன். இது கோயிலுக்குள்ளே போய் நல்லா சாமிலாம் கும்பிட்டுட்டு. ஆனால் சுசீந்திரம் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பளைங்க வந்து சட்டை போடக்கூடாது, பனியன் கூட போடக்கூடாது. தெப்ப குளத்தில் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ மார்கழி மாதம் வந்து திருவிழா வரும், 10 நாள் திருவிழா, அதுக்காக ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. வீட்டுக்கு வந்தோன்னா வீட்டில் வந்து ரத்த பொரியல், இது வந்து ஆட்டு ரத்தம், அதுவும் காலையிலே டிஃபன் வந்து தோசை, சிக்கன் கிரேவி. ஸோ அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் படக்கூட வந்துட்டேன் பார்த்துக்கோங்க.
நாகர்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்த நாள்லேருந்தே கொஞ்சம் மழை மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. அப்பப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கு. என் வாய்ஸ் கூட கொஞ்சம் கேவலமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரியா. அப்புறம் படுக்கையெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் அப்படியே எடுத்துகிட்டு ரீல்ஸ் மாதிரி ஏதோ ட்ரை பண்ணேன். எனக்கு கேமராவும் சரியில்லை, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறமா அப்படியே கொண்டை இலையை விரித்து அதில் நல்லா தண்ணியெல்லாம் தெளித்து முட்டை, உள்ளி பச்சடி, அப்புறமா மட்டன் பிரியாணி சூடாக வச்சு நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு பார்த்தா மறுபடியும் மழை ஆரம்பிச்சிட்டு. இந்த மழை நல்ல வேளை அதுக்கு முன்னாடி கொஞ்சம் படக்க விட்டோம்டா சாமின்னு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டதுக்கு ஏற்றால அடுத்து இந்த மழையை அப்படியே ரசிச்சுக்கிட்டு ஃபுல்லாக ஒரு ரெஸ்ட்டை போட்டு அப்படியே ஒரு ஈவினிங்க்கு பிறகு மறுபடியும் ரெடியாகி, ஏன்னா வந்து காலையில் நான் வந்து சாரீ, அது எங்கள் அம்மாவோட சாரியாக ஆக்சுவலாக நான் கோயிலுக்கு வந்து டாப் போட்டு போகணுன்னு எங்கள் அம்மா, கோயிலுக்கு எதுக்கு நீ டாப் போட்டு போகிற, சாரீ போட்டு போன்னு சொல்லிட்டு சாரீ, அதனால் அதை காலையில் ட்ரெடிஷ்னலாக மாறியாச்சா. சரி ஈவினிங் வந்து என்னோட புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஈவினிங்கும் மத்தாப்பு அது இதுன்னு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ என்னோடய தீபாவளி இப்படி தான் முடிஞ்சுது. ஸோ சாட்டர்டே டு நேற்றுக்கு நைட்டு வரைக்கும் சூப்பராக பிரியாணி, பட்டாசு, அப்புறம் அவுட்டிங்கு அது இதுன்னு சுற்றியாச்சு. நீங்கள் எப்படியெல்லாம் தீபாவளி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கன்னியாகுமரி Keerthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.